Hi hello welcome to Sri Priya's kitchens. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கம்பு தோசையும் கெட்டி சட்னியும் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரி தெரிஞ்சவங்க பாருங்கள், தெரியாதவங்களுக்காக தான் நான் போடுறேன். நிறைய நியூலி க நியூலி மேரேஜ்லாம் இருப்பாங்க, இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. பட் அவங்களுக்குலாம் எப்படி பண்ணணுன்னு தெரியாது இல்லையா, அதனால தான் இதை நான் காட்டுறேன். ஒரு ஒரு டம்ளர் ஒரு ஒரு ஆழாக்கா ஒரு டம்ளர் டம்ளரே நான் சொல்லிடுறேனே, ஒரு டம்ளர் நீங்கள் கம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த முழுசாக இருக்கிற கம்பு தான், கம்பு எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கோங்க, பச்சரிசி எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைங்க. அது பாட்டுன்னு ஊறட்டும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்து போட்டு நம்ம நல்லா அரைக்க வேண்டியது தான். நல்லா அரைங்க. தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம தோசை தான் ஊற்ற போகிறோம். அதனால் கொஞ்சம் நல்லாவே மைய அரைச்சி ஊற்றி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அது பாட்டுன்னு ஒரு அஞ்சு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெளியில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும், நல்லா முருகலாக வரும் கம்பு தோசை. நானே வந்து நிறைய விஷயங்கள் இப்போ தான் கற்றுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாவு வச்சு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. நம்மளே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறது, நம்ம ரெடிமேடு வாங்கி செய்கிறத விட இது எவ்வளோ பெட்டர். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த தோசையெல்லாம் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. இப்போல்லாம் இந்த சிறுதானியம்னு ஒரு ஒரு இது வந்தவுடனே இதெல்லாம் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய நம்ம வந்து ஒரே இட்லி தோசையே சாப்பிடாம இந்த மாதிரி ஹெல்த்தியாக கூட நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாம் இல்லையா? அதுக்காக தான் இதெல்லாம் இப்போ வந்து புதுசு புதுசாக இப்போ நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாரத்தில் மூணு நாளாவது ஏதாவது ஒரு தோசை, சோள தோசை, ராகி தோசை, கம்பு தோசை, இதெல்லாம் இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சே பண்ணுறது தான். நான் ஒரு ஒரு தோசையாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன், வர வீடியோக்களில் வரும். இன்றைக்கி வந்து நான் இது கம்பு தோசை தான். இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. எந்த ஸ்மெல்லோ எந்த வாசனையோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக நல்ல முருகலாக வரும். நான் ஊற்றி பா ஊற்றி காட்டுவேன் பாருங்கள். இப்போ நான் மாவை கரைச்சி வச்சுட்டேன். இந்த மாதிரி கரைச்சி வச்சுருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஒரு டம்ளர் தான் நானே போடுறேன், அதுவே நாலு பேர் சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கப்பலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு டம்ளர் ரெண்டு நாளைக்கு கூட வருங்க, அந்த அளவுக்கு வரும். கெட்டி சட்னி அரைக்கிறதுக்கு எப்படின்னா, நான் வந்து தேங்காவை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணிவிட்டு அதில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டு உப்பு போட்டு அப்படியே நல்லா அரைச்சிடணும். தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா அது அப்படியே டைட் கட்டியாகவே வரும். நான் கட்டி சட்னி தான் அரைச்சேன். அரைச்சி அது நல்லா தாளிப்பு போடுங்க. நல்லா கரண்டி வச்சுட்டு, இரும்பு கரண்டி தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஆயில் போட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போடுங்க. பெருங்காயப்பொடி போடுங்க, ரொம்ப நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சட்னிக்கு. போட்டுட்டு அதை தாளிப்பு போட்டு வச்சுருங்க. தோசை ஊற்றுவேன் பாருங்கள் எப்படி வரும். நம்ம சுற்றுறதுக்கு கூட ரொம்ப ஈஸியாக இருக்குங்க கம்பு தோசையை, ரொம்ப நல்லா வரும். இதே மாதிரி தான் சோள தோசையும் நல்லா கிறிஸ்பியாகவே வருது. ராகி தோசை சூப்பருங்க. ராகி தோசையை விட ராகி இட்லி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வருது இந்த ரேஷியோவில் பண்ணிங்கன்னா. நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு பண்ணி வீடியோ காட்டுறேன். அதுக்கு கா இதுங்களுக்கெலாம் இந்த தோசை மாதிரி இந்த கம்பு, சோளம், ராகி இந்த வெரைட்டிக்கெலாம் வந்து நம்ம வந்து கார சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவும் நல்லா தான் இருக்குது. பட் தோசைக்கு ஓகே, இட்லிக்கு வந்து நம்ம கார சட்னி அரைச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார், ஆப்ஷனல் தான். எனக்கு தெரிஞ்சு கார சட்னி தான் ரொம்ப நல்லா போகிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படின்றத நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து தாளிப்பு போட்ட வேண்டியது தான். தாளிப்பு வந்து நான் டைட்டாக தான் அரைச்சிருக்கேன், கொஞ்சமாக தான் அரைச்சேன். அது வந்து சும்மா ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டாவே போதுங்க, ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டலாம், அந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும் அது. கட்டி சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அந்த கட்டி சட்னி வைக்கிறேன். ரொம்ப லிக்விடுன்னா அந்த பொங்கல் அந்த மாதிரி டிஷ்ஷுக்கெலாம் நம்ம வந்து லிக்விடாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சிறுதானியம்லாம் இப்போ யாரெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிங்க? கொஞ்ச நாளாகவே இந்த சிறுதானியம் வந்து எப்படி சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் ஹெல்த்தின்றதுனால சாப்பிட்றாங்க. மோஸ்ட்லி நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம சாப்பிட்ற இந்த இட்லி தோசையோட இதெல்லாமும் நம்ம ஆட் பண்ணுறது வந்து நம்ம சாதமாக எடுக்க முடியாது இல்லையா? நமக்கு அந்த அளவுக்கு அது சாதமாக சாப்பிட்றதுக்கு நம்ம மைண்ட் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காது. அதை விட நம்ம இந்த மாதிரி தோசையாக, குழி பணியாரமாக இந்த மாதிரிலாம் அரைச்சி, இதுக்கு இன்னும் நல்லா மாவை வந்து இந்த லிக்விடாக அரைக்காமல் கொஞ்சம் டைட்டாக அரைச்சி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். கிரைண்டரில் போட்டு அந்த மாதிரி டைட்டாக அரைச்சி வச்சோம்னா குழி பணியாரம் அந்த மாதிரிலாம் ஊற்றலாம் தாளிப்பு போட்டு. அது கூட நான் வர வீடியோக்குங்களில் வர வீடியோஸில் விலாக்ஸ்லலாம் நான் அப்லோட் பண்ணுறேன். பண்ணேன்னா பண்ணுவேன், பண்ணேன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இது ரொம்ப நல்லாயிருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணணும். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து இந்த நியூலி மேரிட் நியூலி கப்புள்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் இதெல்லாம் வந்து எப்படி பண்ணணுன்னே உண்மையிலேயே ஐடியா இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து கடையில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இந்த பேக்கெட்டில் அடைச்சி வச்சுருப்பாங்க பாருங்க, அந்த மாவு. அந்த மாவில் நான் தோசை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், ராகி வச்சுலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் நல்லா வராதுங்க அது. இதில் வரா மாதிரிலாம் அது வராது. இது வந்து நல்லா வந்து நம்ம இட்லி மாவு தோசை மாவு அரைச்சி வச்சு நம்ம தோசை ஊற்றினா எப்படி வருமோ அந்த மாதிரி எப்படி சுற்றினாலும் எவ்வளோ மெலிசாக சுற்றினாலும் சுற்ற முடியுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் அது டேஸ்ட் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு விட்டுட்டா விட்டுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி முருகலாகுது பாருங்கள், நல்லா முருகலாக வருங்க, நல்லாவே முருகலாக வரும். நல்லா இது நடுப்புற நம்ம மசாலாலாம் வச்சு கூட சாப்பிட்லாம், மசாலா தோசை மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு அதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. என்னோடய ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் யாரும் பண்ண மாட்டேன்றீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப நல்ல முருகலாக வருங்க. நான் லாஸ்ட்டாக வீடியோவில் வந்து பா காட்டியிருப்பேன் பாருங்கள். அது உடைச்சாவே நல்லா உடையும், அந்த அளவுக்கு கிறிஸ்ப்னஸ் இருக்கும் இந்த தோசையில். நமக்கு வந்து பிடிக்கும், நீங்களே ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா பிடிக்கும். இந்த ரேஷியோவில் எல்லாமே ட்ரை பண்ணலாம். ஒன்று அரை கால் அந்த அந்த கணக்கு தான் நான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி எடுத்தாவே நல்லா வருது. கம்பில் இட்லிலாம் ஊற்ற முடியுமான்னு எனக்கு தெரில, பட் ஊற்றினாலும் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரில. பட் ராகி இட்லி சொல்லவே வேணாங்க, சூப்பராக இருக்குது. எப்படி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். இது நான் உடச்சி காட்டுவேன் பாருங்களேன், அது அப்படியே நல்லா மொள மொளன்னு உடையும் தோசை. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக ஆகுதுங்க இந்த தோசை, கம்பு தோசை. சோள தோசையும் அப்படி தான் ஆகும். நான் இன்னொரு நாளைக்கு சோளம் சுட்டு செஞ்சு காட்டுறேன். சோளம்னா நீங்கள் மஞ்சள் கலரில் இருக்கிறது கிடையாது, ஒயிட் சோளம். அதை வச்சு தான் நான் பண்ணுறேன். அதை நான் காட்டுறேன் இன்னொரு வீடியோவில். எப்படி உடைக்கிறேன் பாருங்கள், எப்படி உடையும் அது மொள மொளன்னு உடையுங்க. உடச்சி காட்டுறேங்க பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.